மக்களவைக்குள்ளே இரண்டு பேர் அத்துமீறி நுழைந்து பார்வையாளர் மாடத்திலிருந்து உள்ளே குதிக்கிறார்கள். அவர்கள் எழுப்பிய முழக்கங்கள் வரவேற்கக்கூடிய முழக்கங்களாக இருக்கின்றன. ஆனால் அவர்களின் செயல் வரவேற்கக்கூடியதல்ல. அதை பற்றி விவாதிக்க வேண்டும், அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று கேட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் பதினைந்து பேரை உடனடியாக இடைநீக்கம் செய்கிறார்கள். இந்த கூட்டத்தொடர் முழுவதும் நீங்கள் உள்ளே வர முடியாது என்று சஸ்பென்ஷன். இது ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிக்கிற செயல். ஜனநாயகத்தின் பகை என்றால் இதுதான். அவர்கள் கேட்டது இது எப்படி நடந்தது, இதை பற்றி கண்டித்து பேச வேண்டும், அதற்கு அனுமதி தாருங்கள் என்பதுதான். விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது ஒரு ஜனநாயக குரல். இதற்கு பொறுப்பாக இருக்கிற அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இது குறித்து ஒரு விளக்கத்தை, விவரத்தை இந்த அவையில் தர வேண்டும் என்று கோருவது ஜனநாயக குரல். அந்த குரலுக்கு பேர் தான் ஜனநாயக குரல். அப்படி நீ கோரியது தப்பு, அப்படி கோருவது ஏற்புடையதல்ல என்று அவ்வாறு கோரிக்கை எழுப்பிய பதினைந்து பேரை இந்த கூட்டத்தொடர் முழுவதும் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரையில் பார்லிமெண்ட் பாராளுமன்றத்திற்கு வரக்கூடாது என்று சஸ்பெண்ட் செய்கிறார்கள் செய்திருக்கிறார்கள், இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். இதுதான் ஜனநாயகத்திற்கு எதிரான நடவடிக்கை. எனவே இப்படிப்பட்ட ஜனநாயகத்தின் பகைவர்களிடமிருந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு இன்னொரு பொருள், இந்த ஜனநாயகத்தின் விழுமியங்களை அடிப்படை கூறுகளாக கொண்டிருக்கிற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பொருள். நான் முதலிலே சொன்ன justice, liberty, equality and fraternity என்று சொல்லப்படக்கூடிய இந்த நான்கு விழுமியங்களையும் அடிப்படை கூறுகளையும் தன்னகத்தே கொண்டு இந்த தேசத்தை வழிநடத்தக்கூடிய வலிமையை பெற்ற ஒரு ஆவணம்தான், கோட்பாட்டு ஆவணம்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசியல் அமைப்பு சட்டம். வெல்லும் ஜனநாயகம் என்றால் வெல்லும் அரசமைப்பு சட்டம் என்று பொருள். வெல்லும் ஜனநாயகம் என்றால் இன்றைய அரசியல் சூழலுக்கு ஏற்ப சொல்ல வேண்டுமானால் வெல்லும் ஜனநாயகம் என்றால் வெல்லும் india கூட்டணி என்று பொருள். எனவே வெல்லும் india என்பதற்கான இந்த மாநாடு தான் வெல்லும் ஜனநாயகம் என்ற பெயரில் நடைபெறுகிறது. நாம் அகில இந்திய கட்சி இல்லை, ஆனாலும் அகில இந்திய அளவில் கருத்தியல் தாக்கத்தை ஏற்படுத்துகிற கட்சி, கவனத்தை ஈர்க்கிற கட்சி, திசை வழியை தீர்மானிக்கிற கட்சி. அதில் யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இந்த இயக்கம் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்தவிருக்கிற இந்த மாநாடு இந்த தேசத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைய வேண்டும். எனவே பொறுப்பாளர்கள் மட்டும் வந்து பங்கேற்றால் போதும் என்று கருதக்கூடாது. பொறுப்பாளர்கள் மட்டும் பங்கேற்கிற மாநாட்டுக்கு பெயர் பிரதிநிதிகள் மாநாடு. அது வந்து மக்கள் பங்கேற்கிற மாநாடு கிடையாது. பிரதிநிதிகள் மட்டும் பங்கேற்கிற அவைக்கு பெயர் செயற்குழு அல்லது நிர்வாகக்குழு. பொதுமக்களும் பங்கேற்றால்தான் பங்கேற்றால்தான் அதற்கு பெயர் மாநாடு. எனவே நம்முடைய குடும்பத்தில் தான் பொதுமக்கள் இருக்கிறார்கள். பொதுமக்கள் என்றால் வேற எங்கோ இருக்கிறார்கள் என்று கருதக்கூடாது. நாம் கட்சியிலே பொறுப்பிலே இருக்கிறோம், நம் குடும்பம் அதற்கு ஆதரவாக இருக்கிறது. இந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தினர் தான் பொதுமக்கள் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய வகையிலே நீங்கள் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். எஞ்சிய நாட்கள் பனிரெண்டு மட்டும்தான், பனிரெண்டே நாட்கள் மட்டும்தான். இந்த பனிரெண்டே நாட்களில் நீங்கள் வண்டிகளை முன்கூட்டியே ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த வண்டிகளில் வரக்கூடியவர்கள் யார் யார் என்கிற பெயர் பட்டியலை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு பொறுப்பாளரை நியமிக்க வேண்டும். அவர்களுக்கான தொடர்பு எண்கள் உங்கள் கைகளிலே இருக்க வேண்டும். ஒவ்வொரு வண்டியிலும் அவர்களுக்கான உணவு, குடிநீர் ஆகியவை ஏற்பாடு செய்து அதிலே கொண்டு வர வேண்டும். வழியிலே ஏதேனும் ஒரு விடுதியிலே சாப்பிடலாம் என்று எண்ணக்கூடாது. இதுபோன்ற மாநாடுகளுக்கு வருகிற போது வழியிலே கடைகளில் சாப்பிடுகிற வழக்கத்தை நாம் கைவிட வேண்டும். நாமே முன்கூட்டியே உணவை சுத்தமாக ஏற்பாடு சுத்தமாக சமைத்து ஏற்பாடு செய்து பாதுகாப்பாக கொண்டு வந்து வண்டியில் பயணிக்கிற போதே நாம் சாப்பிட்டு கொள்ளக்கூடிய வகையிலே நீங்கள் முன்கூட்டியே அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லி, மாநாட்டு செலவையும் ஈடுகட்டுவதற்கு உங்களால் எந்த அளவுக்கு இயலுமோ, நம்முடைய ஆதரவாளர்கள் மூலம் எந்த அளவுக்கு செலவை ஈடுகட்ட உதவ முடியுமோ அதற்கு ஏற்ப உங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும். அதற்கு நாம் இலகுவாக நேரடியாக கட்சியின் வங்கி வங்கி கணக்கிலேயே ஒரு ரூபாய் கூட விரயமாகாத வகையிலே போய் சேருவதற்கு வசதியாக கியூஆர் கோடு என்கிற குயிக் ரெஸ்பான்ஸ் கோடு, விரைவு செயலி, அந்த வசதியை யூனியன் வங்கியின் மூலம் நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு அதை அடையாளமாக வைத்திருக்கிறோம். லட்சக்கணக்கில் தான் போட வேண்டும் என்று இல்லை. ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் என்று நாம் நம்மால் முடிந்ததை அவ்வப்போது அந்த வங்கி கணக்கிலே கியூஆர் கோடினை ஸ்கேன் செய்து, ஏற்கனவே நீங்கள் தரவிறக்கம் செய்து வைத்திருக்கிற கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற பல செயலிகள், ஆப்ஸ், அதன் மூலமாக, இல்லை என்றால் அதை நீங்கள் தரவிறக்கம் டவுன்லோட் செய்து அதன் மூலம் அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் செய்தால் ஒரு பத்து நொடிகளுக்குள்ளாக வங்கி கணக்கிலே பணத்தை செலுத்திவிட முடியும். இங்கே வந்து நான் அமர்ந்ததும் கியூஆர் கோடு வைத்திருப்பதை சொன்னார்கள். அந்த கோடை பயன்படுத்தி யார் யார் பணம் போட்டீர்கள் என்று கேட்டேன். இனிமேல் தான் போடப்போகிறோம் என்று ரகுமான் உடனே ஒரு ஆயிரம் போட்டார். உடனே உசேன் ஒரு ஆயிரம் போட்டார். நான் வந்த உடனேயே. ஆகவே வந்திருக்கிற ஒவ்வொரு ஆளுக்கு கொஞ்சமாவது இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி நிதியை நீங்கள் செலுத்தி ஒரு ட்ரைனிங் எப்படி போடணும்னு நீங்கள் இங்கே கற்று ஒரு டெஸ்ட் எடுத்துக்கணும். அதன் பிறகு உங்கள் நண்பர்கள், உங்கள் ஆதரவு, நம்முடைய ஆதரவாளர்கள், தொழிலதிபர்கள், வணிகர்கள், வர்த்தகர்கள், வசதி படைத்தவர்கள், நம் மீது அக்கறை உள்ளவர்கள், நாம் வளர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், அதுபோன்றவர்களிடத்திலே இந்த கியூஆர் கோடில் உங்களால் மனசுக்கு எவ்வளவு கொடுக்க விருப்பமோ அதை உடனே போட்டு விடுங்கள். அது தலைவருடைய எண்ணுக்கு உடனே செய்தியாக போய் சேரும், அதை பார்த்து விடுவார் என்று நீங்கள் தகவல் சொன்னால் அதன் மூலம் மாநாட்டு செலவை ஈடுகட்டுவதற்கான நிதியையும் திரட்ட முடியும் என்பதை சொல்லி, இன்றைக்கு கட்சியிலே தங்களை இணைத்து கொண்டிருக்கிற அப்துல் நாசர் உள்ளிட்ட அனைவரையும் மனப்பூர்வமாக வரவேற்று, அனைவரையும் நாம் அரவணைத்து தொடர்ந்து ஜனநாயகத்தை காப்பதற்கு, தேசத்தை காப்பதற்கு, அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்கு போராடுவோம், பயணிப்போம் என்பதை சொல்லி ரகுமான் அவர்களின் இந்த முயற்சியை நீங்கள் அனைவரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி, தயா அரும்பாடுபட்டு இரண்டரை மாத காலமாக அரும்பாடுபட்டு உருவாக்கியிருக்கிற ஆவணப்படத்தை பென்டிரைவ் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆங்காங்கே இந்த மாநாட்டை ஒட்டி, ஏன் தேர்தல் வரையிலும் கூட இதை பயன்படுத்தலாம். இந்த மாநாட்டை ஒட்டி பொது இடங்களிலே வண்டிகளின் மூலமாக ஒளிபரப்பு செய்து பரப்புரையை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து நிதியளித்த தோழர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். இப்போது நீங்கள் அளித்த நிதி மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் நிதியாக சேர்ந்திருக்கிறது. இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் சார்பிலே நீங்கள் இன்னும் இன்னும் ஏராளம் நிதியை வழங்க வேண்டும். இது ஒரு முன் தொகைதான். இதுபோல இன்னும் பத்து மடங்குக்கு மேல் நீங்கள் நிதியை தருவதற்கான சூழலை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, கடவூர் ராமச்சந்திரன் இப்போது ஐநூறு ரூபாய் நிதி வழங்குகிறார். அனைவருக்கும் நன்றி.